கேட்ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய கெளுத்தி மீன் குழம்பு இன்றைக்கி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கெளுத்தி மீன் குழம்புல நம்ம இப்போ தலையை வச்சு நம்ம செய்ய போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ண தக்காளி பழம், இதில் தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், கடையில் வாங்கக்கூடிய மீன் குழம்பு மசாலாவும் மீன் வறுவல் மசாலாவும் தான் நான் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிக்குமோ அதை வாங்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் கல்லுப்பு, புளித்தண்ணி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதில் இப்போ நம்ம மீன் தலையை சேர்க்க போகிறோம். இது கடல் கெளுத்தி, அதே மாதிரி குளத்துலையும் கெளுத்தி இருக்கும், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் மூணு நாள் ஹீட் பண்ணி சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ மீனில் உள்ள முட்டையும் நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். இதை அப்படியே கொஞ்சம் மெதுவாக அப்படியே லேசாக கலக்கி விடுங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பில் வச்சு மூடிடுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி இறக்கிற வேண்டியதான். நம்மளோட கெளுத்தி தலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.